Chennai Vyasarpadi Ganeshapuram சுரங்கப்பாதையில் இரண்டாவது நாளாக மழைநீர் தேங்கியுள்ளதன் ட்ரோன் காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
சென்னையில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக எட்டாவது நாளாக சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய கணேசபுரம் சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கிறது. மழை தண்ணீரானது அங்கு அதிக அளவில் தேங்கியிருக்கிறது. அதே போல கணேசபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மேம்பாலத்துக்கு அருகே சுரங்கப்பாதைக்கு அருகே இருக்கக்கூடிய ஸ்டீபன் சாலையில் குடியிருப்பு பகுதியிலும் மழைநீர் தேங்கி இருக்கிறது. தாழ்வான பகுதி என்பதன் காரணமாக அந்த பகுதியில் பெய்யக்கூடிய மழைநீர் அந்த பகுதியில் தேங்குகிறது. அவற்றை அகற்றக்கூடிய பணியில் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இரண்டாவது நாளாகவும் அந்த பகுதியிலே அங்கு இருக்கக்கூடிய நீரை இறைக்கக்கூடிய பணி நடைபெற்று வந்தாலும் தொடர்ச்சியாக அவ்வப்போது விட்டு விட்டு மழை பெய்வதன் காரணமாக மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த பகுதியில் உருவாகி இருக்கிறது. மாநகராட்சி பணியாளர்கள் தினம் பேசும்போது ஒரு ஆறு மணி நேரம் அப்பகுதியில் மழை இல்லாமல் இருந்திருந்தால் மழைநீரை முற்றிலுமாக அகற்றக்கூடியதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.